திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆறாம் பத்தில் மூன்றாம் திருவாய்மொழி. ஒன்றுக்கொன்று மாற்றான நிலைகளை உடையவன் எம்பெருமான் என்னுதல். விருத்தாபாச அலங்காரம், அதாவது போலியான வித்தியாசங்களை ஒரே இடத்தில் காணுதல் என்கிற துறையைச் சேர்ந்தது இந்த பதிகம். ஒன்பதாவது பாசுரம் மற்றும் சற்று விலக்கு. அங்கும் தாயாய் தந்தையாய் செவிலித்தாயுமாய் எம்பெருமான் உளன் என்கிறார் ஆழ்வார். இப்பதிகத்தை உணர்ந்து படிப்பதால் தெளிந்த மனம் பெற்று வேறுபாடுகளின் உண்மை நிலை அறிந்து இனிமையாக வாழலாம். இப்படி ஆரம்பிக்கிறது. ஏழ்மையும் செல்வமும் நரகமும் சொர்க்கமுமாய் பகையும் நட்பும் விஷமும் அமுதமுமாய் பல்வகையால் பரந்த பெருமானை என்னை ஆழ்வானை திருவிண்ணகரில் கண்டேனே. இன்பமும் துன்பமும் மயக்கமும் தெளிவும் தண்டனையும் கருணையும் வெயிலும் நிழலுமாய் கண்டுகொள்வதற்கரிய பெருமான் என்னை ஆழ்வான் அவன் ஊர் தெளிவான நீர்நிலைகள் சூழ்ந்த திருவிண்ணகர் நன்னகரே. நகரமும் நாடுகளும் ஞானமும் மூடமும் சூரியனின் ஒளியும் இருட்டும் நிலமும் ஆகாசமுமாய் சிகர மாடங்கள் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்த பிரானது புகழை பேசுவதுதான் எவர்க்கும் புண்ணியமாகும். புண்ணியமும் பாவமும் சேர்தலும் பிரிதலும் ஞாபகமும் மறதியும் நிஜமும் கனவும் உளனும் இலனுமான திண்ணமாடங்கள் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்த பிரான் கண்ணன் இன்னருளே கண்டு கொண்மின்கள். இதில் சூழ்ச்சி ஏதுமில்லை. சூழ்ச்சியும் நேர்மையும் கருமையும் வெளிமையும் மெய்யும் பொய்யும் இளமையும் முதுமையும் புதுமையும் பழையமுமாய் நின்ன திண்மதில் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்த பிரான் செய்த கருணையினால் தான் இவ்வுலகும் உண்டானது.
மூவுலகங்களும் அவற்றிலுள்ள அனைத்தும் அவை அல்லாதவனும் உகத்தலும் கோபமும் லக்ஷ்மியும் அவள் தமக்கையும் புகழும் பழிப்புமான தேவர் மேவித் தொழும் திருவிண்ணகர்ச் சேர்ந்த பிரான் பாவியேன் மனத்தே உரைகின்ற பரஞ்சுடரே. பரஞ்சுடர் உடம்பும் அழுக்கு பதித்த உடம்புமான மறைந்தும் மறைந்து நின்றும் காணும்படி நின்றும் லீலைகள் செய்யும் விண்ணோர் தலையால் வணங்கும் திருவிண்ணகர்ச் சேர்ந்த பிரானது வரவளிக்கும் பாதமல்லால் இல்லை யாவர்க்கும் வன்சரணே. நல்லோர்க்கு வன்சரணாய் அசுரர்க்கு வெங்கூற்றமுமாய் தன் சரண் நிழற்கீழ் உலகம் வைத்தும் சிலவற்றை விலக்கி வைத்தும் தென் திசைக்குச் சரணாய் நின்ன திருவிண திருவிண்ணகர் சேர்ந்த பிரான் என் சரண் என் கண்ணன் என்னை ஆளுடை என்னப்பனே. என்னப்பன் எனக்கு செவிலித்தாயாய் என்னை பெற்றவளாய் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என்னப்பனுமாய் மின்ன பொன்மதில் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்த அப்பன் தன்னொப்பார் இல்லப்பன் தன் திருவடி நிழலே தந்தனன். நிழலும் வெயிலும் சிறுமையும் பெருமையும் குறுமையும் நெடுமையுமாய் சுழல் வனவும் நிற்பனவும் மற்றுமாய் அவை அல்லனுமாய் நின்ற திருவிண்ணகர் மண்ணு பிரான் கழல்களன்றி மற்றோர் காப்பார் இலம் எனக்கு காண்மின்களே. இவ்வாறாக முடிக்கிறார் ஆறாம் பத்தில் மூன்றாம் திருவாய்மொழியை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.